அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எடுத்திருப்போம் என்று கூறியிருந்தார். காவல்துறை தரப்பிலிருந்து இதற்கு என்ன விளக்கம் அளிக்கப்படுகிறது?
அதாவது காவல்துறை தரப்பில் சொல்வது என்பது ஒரே விஷயம் தான். இது வந்து ஒரு பிரதான சாலை. நமக்கு தெரியும், கோயம்பேடு வடபழனி சாலை என்பது 100 அடி சாலை, ஒரு பிரதான சாலை. இந்த சாலையிலே நீங்கள் பேரணியாக சென்றால் இந்த வழியாக கல்லூரிகளுக்கு செல்லக்கூடியவர்கள், அதே போல அலுவலகங்களுக்கு செல்லக்கூடியவர்கள் இவர்களெல்லாம் பாதிக்கப்படுவார்கள். பொது போக்குவரத்து பாதிக்கப்படும். நீங்கள் அனுமதி பெறாமல் இது போன்று பேரணி நடத்துவது சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் என்று காவல்துறை தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். ஆனால் தேமுதிகவை பொறுத்தவரையில நாங்கள் எங்களுடைய தலைவரினுடைய நினைவிடம் என்பது அருகில் தான் இருக்கிறது. பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமானோர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு பேரணியாக சென்று அஞ்சலி செலுத்துவதில் என்ன இருக்கின்றது? நாங்கள் தினசரி செய்வதையே வருடத்தில் ஒரு நாள் தான் எங்களுடைய தலைவருக்காக நாங்கள் தலைவரை இழந்து மிகவும் சிரமப்படுகிறோம், கஷ்டப்படுகிறோம். எனவே தொண்டர்கள் அனைவரும் ஒரு பேரணியாக செல்ல ஆசைப்படுகிறார்கள். அதன் காரணமாக நீங்கள் எங்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். ஆனால் அந்த கோரிக்கையை ஏற்க முடியாது. பிரதான சாலையில் செல்வதற்கான வாய்ப்பு கிடையாது. நீங்க பேரணி செல்வதற்கு சுமார் ஒரு மணி நேரம் வரை நேரமாகும். அந்த ஒரு மணி நேரம் போக்குவரத்தை எங்களால் இந்த பகுதியில் வந்து திசை மாற்ற முடியாது. காரணம், அருகில் தான் கோயம்பேடு பேருந்து நிலையம் இருக்கிறது. மிக அருகிலேயே கோயம்பேடு மொத்த காய்கறி சந்தை இருக்கின்றது. இது போன்று முக்கியமான இடங்கள் அருகில் இருக்கக்கூடிய நிலையில் தினசரி ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்லக்கூடிய இடம். அந்த இடத்தில் ஒரு வழி பாதையை நாங்கள் அடைத்து விட்டால் மாற்று வழியில் அனுப்புவது என்பது மிகப்பெரிய சிரமமாகிவிடும். இங்கு டிராபிக் ஜாம் ஏற்பட்டால் இது சிட்டி முழுவதும் எதிரொலிக்கும். எனவே அது போன்ற ஒரு ரிஸ்கை, அது போன்ற ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே நீங்கள் அந்த மண்டபத்திற்கு அருகிலேயே, விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடம் இருக்கக்கூடிய இடத்திற்கு அருகிலேயே நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வளவு தூரம் 500 மீட்டர் தூரத்திற்கு வந்து செல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். ஆனாலும் அதையும் மீறி தற்போது தடையை மீறி பேரணி தான் நடைபெற்றுக் கொண்டுள்ளது.
போக்குவரத்திற்கு ராஜேஷ், நீங்கள் குறிப்பிட்டது போலவே அங்கு தடையை மீறிய பேரணி நடைபெற்று வருகிறது. கூட்டம் காண முடிகிறது, மக்கள் தலைகளாக காட்சியளிக்கிறார்கள். காவல்துறை எண்ணியது போலவே, எச்சரித்தது போலவே அங்கு போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டிருக்கிறதா? இந்த சமயத்துல காவல்துறை போக்குவரத்தை சரி செய்ய என்னென்ன ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள்? கள நிலவரம் அங்கு என்னவாக இருக்கு?
அதாவது இந்த ஒரு புறம் முழுமையாக போக்குவரத்து தற்போது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கோயம்பேட்டிலிருந்து நீங்கள் திருமங்கலம் நோக்கி செல்லக்கூடிய கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து திருமங்கலம் நோக்கி செல்லக்கூடிய ஒரு வழி பாதை மட்டுமே தற்போது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. திருமங்கலத்திலிருந்து வடபழனி நோக்கி வரக்கூடிய அந்த சாலை முழுவதுமாக தற்போது துண்டிக்கப்பட்டுள்ளது. கோயம்பேட்டிலிருந்து செல்பவர்கள் செல்லலாம், கோயம்பேடு நோக்கி வரக்கூடியவர்கள் வர முடியாத ஒரு சூழல் தற்போது இந்த இடத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பேரணி இங்கிருந்து அங்கு சென்று சேர்வதற்கு சுமார் 20 நிமிடங்கள் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த 20 நிமிடங்களுக்கு போக்குவரத்து முழுமையாக தற்போது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து வேறு வழியே இல்லாமல் செய்திருக்கக்கூடிய விஷயம். காரணம், இது தடையை மீறிய பேரணி, அனுமதி கிடையாது. காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தார்கள். ஆனாலும் சுதீஷ் அந்த பேச்சுவார்த்தைக்கு இணங்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் பிரேமலதா விஜயகாந்த் அவர் இந்த இடத்திற்கு வந்திருந்தார். அவர் வந்து சிறிது நேரம் பேச்சுவார்த்தை நடத்துவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில வந்த உடனே வாருங்கள் புறப்பட்டு செல்லலாம் என்று ஒரே உத்தரவுதான் கொடுத்தார். உடனடியாக அந்த கூடியிருந்தவர்கள் அனைவருமே நேரடியாக நினைவிடத்தை நோக்கி புறப்பட ஆரம்பித்து விட்டார்கள். பிரேமலதா விஜயகாந்த் வந்த பிறகு பேச்சுவார்த்தை எதுவுமே நடைபெறவில்லை. ஒரே வார்த்தை தான், புறப்பட்டு செல்லலாம் என்று. உடனே அனைவரும் தடையை மீறி புறப்பட தயாராகிவிட்டார்கள். தற்போது பேரணி சென்று கொண்டிருக்கிறது. முன்னதாக தேமுதிக திட்டமிட்டிருந்தது 9:30 மணிக்கு, அதாவது 9:30 மணிக்கு தான் இந்த பேரணியை தொடங்கலாம் என்று திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் காவல்துறையினர் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய நிலையிலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்ற ரீதியிலும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வரக்கூடிய காரணத்தால் இந்த பேரணியை முன்கூட்டியே தொடங்கியிருக்கிறார்கள். தற்போது இந்த இடத்தை பொறுத்தவரையிலே சுமார் ஒரு 3000-லிருந்து 5000 பேர் இருப்பார்கள். தொடர்ச்சியாக நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். கோயம்பேட்டிலிருந்து விஜயகாந்த் நினைவிடம் வரை சுமார் 500 மீட்டர் தூரத்திற்கு இந்த 3000 முதல் ஒரு 5000 பேர் இருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் பேரணியாக நடந்து செல்கிறார்கள்.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.